AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு உறவுகளும் இறைவனுக்கே அப்படிங்கிறதுல வரக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நான்காவதாக வரக்கூடிய அமர்நீதி நாயனாரை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இவர் வந்து சோழ நாட்டில் இருக்கக்கூடிய பழையாறை நகரில் வந்து வன்னியர் மரபில் பிறந்து அங்கே வந்து வாழ்ந்து வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து தன் வணிகத்தால் பெற்ற பெரும் பணத்தை வந்து சிவனடியார்களுக்கு பணி செய்வதையே வந்து தொண்டாக ஏற்று செய்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. இவர் வந்து திருநல்லூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு மடம் அமைத்து அந்த மடத்தில் வரக்கூடிய அந்த சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து அமுது செய்வித்து அவர்களுக்கு தேவையான ஆடைகளை எல்லாம் கொடுத்து கோவணங்கள் பிரத்யோகமாக கோவணமாகவே நெய்யப்பட்ட அந்த கோவணத்தை எல்லாம் வந்து அவர்களுக்கு கொடுத்து கொண்டு வந்துட்டுருக்கிறார். அன்பர் பணி செய்யும் அமர்நீதியாருக்கு சிவபெருமான் வந்து அருள் புரிய நினைத்து ஒரு நாள் என்ன பண்றாருனாக்கா, ஒரு அந்தணக்குல பிரம்மச்சாரியாக கோலம் கொண்டு கையில் வந்து இரு கோவணமும் முடிந்த ஒரு தண்டுடன் வந்து கோவண ஆடையினுடைய வந்து திருநல்லூரில் இருக்கக்கூடிய இந்த அமர்நீதி நாயனாருடைய மடத்திற்கு வந்து மடத்திற்கு மக வருகிறாரு. அவரை பார்த்த உடனே முக மலர்ச்சியோடு அமர்நீதி நாயனார் வந்து அவரை வரவேற்றுட்டு இந்த மாதிரி உணவு சாப்பிடணும்னு சொல்லிட்டு உபசரிக்கிறாரு. அப்போ வந்து இந்த தொண்டர் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, நான் வந்து உங்களுடைய அந்த உபசரிப்பை வந்து ஏற்றுக்கொள்கிறேன், நான் அதுக்கு முன்னாடி போய் குளித்துட்டு வந்து இந்த நீங்கள் அளிக்கக்கூடிய அந்த உணவை ஏற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தண்டத்தில் முடிஞ்சு வச்சுட்டுருக்காரு இல்லையா, அந்த ரெண்டு கோவணத்தில் ஒன்றை எடுத்து அமர்நீதி நாயனார் கையில் கொடுத்துட்டு இதை பத்திரமா வச்சுட்டுருக்கோம், ஏன்னா மழை வழ மாதிரி இருக்குது, நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டு நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு கிளம்பி போகிறாரு. இவர் போகிறதுக்கு முன்னால் அந்த அமர்நீதி நாயனார் வந்து அந்த கோவணத்தை வாங்கிட்டு போய் ஒரு இடத்துல பத்திரமா வைக்கிறாரு. அந்த இடத்துல இருந்து அது மறைந்து போகிற மாதிரி செஞ்சுட்டு ஒரு குளிக்க போகிறாரு. குளித்து விட்டு மழையில் நனைந்தபடி அந்த சிவனடியார் வருகிறார். வந்த உடனே இந்த அமர்நீதி நாயனார்கிட்ட வந்து தான் கொடுத்த அந்த கோவணத்தை கொண்டு வர சொல்லி சொல்கிறாரு. அமர்நீதி நாயனாரும் தன் வைத்த இடத்துல போய் அந்த கோவணத்தை தேடி பார்க்கிறார். அங்கே பார்த்தா அந்த கோவணம் அங்கே இல்லை. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கோவணத்தை கொண்டு வந்து இந்த சிவனடியார்கிட்ட கொடுத்து இதை ஏற்றுக்கோங்க, நான் இன்னைக்கு கொடுத்துட்டு போன கோவணம் நான் வைத்த இடத்துல காணவில்லை, என்னை மன்னித்து அதுக்கு பதிலாக இந்த கோவணத்தை ஏற்றுக்கணும்னு சொல்கிறப்போ அந்த சிவனடியார் வந்து அதை ஏற்றுக்கொள்றதில்லை. அப்போ வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, நான் வந்து இந்த நான் செய்த பிழைக்கோசரம் உங்களுக்கு என்ன வேண்டுமோ நான் அதை தருகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ இந்த பிரம்மச்சாரியாக வந்த அந்த சிவனடியார் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய தண்டம் வச்சுட்டு இருந்தார் இல்லையா, அந்த தண்டத்தை கொடுத்து இதுக்கு ஈக்குவ சரியாக நீ வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொன் பொருள் எல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ வந்து இந்த அமர்நீதி நாயனார் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, அந்த தண்டத்தை வந்து ஒரு தராசில் ஒரு தட்டில் வச்சுட்டு இன்னொரு தட்டில் வந்து தங்க அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொண்ணு, வெள்ளி, நவமணி முதல் எல்லா பொருள் என்னென்ன பொருள் இருக்கிறோ அத்தனையும் வைக்கிறாரு. எவ்வளோ வச்சாலும் அந்த தண்டத்துக்கு வந்து அந்த சரிசமமாக வந்து அந்த தராசு வர்றதே இல்லை. அப்புறம் என்ன பண்ணிடுறாரு அந்த நாயனார் வந்து தன்னுடைய மனைவி மகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு மூணு பேரும் சேர்ந்து அந்த தராசு தட்டில் போய் அமர்ந்துடுறான். அப்படி அமர்ந்த உடனே தான் வந்து அந்த தராசு வந்து சமநிலைக்கு வருகிறது. இந்த அடியவராகிய வந்த இறைவன் என்ன பண்ணுறாருன்னா, திருநள்ளாறில் வந்து பொருந்திய அம்மையப்பராக திருக்கோலத்தில் வந்து இந்த அமர்நீதி நாயனாருக்கு காட்சி கொடுத்து அமர்நீதி நாயனாரும் அவர் மனைவி மகள் எல்லாருமே வந்து இந்த சிவலோக வாழ்வினை பெற்று இன்புற்றுகிறார்கள். இதுதான் வந்து இந்த அமர்நீதி நாயனாருடைய வரலாறு. அடுத்த நாயனாருடைய வரலாறு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.